Hello everyone, நான் doctor Syed Shah Shoibuddin from Chennai, Unani practitioner. இப்போ நம்மகிட்ட ஒரு பேஷண்ட்டோட சன் வந்திருக்காங்க. இவங்களோட மதருக்கு வந்து நம்மகிட்ட ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. ட்ரீட்மெண்ட் பண்ண பிறகு இப்போ எப்படி இருக்குன்னு நாங்கள் நேரில் தெரிஞ்சுக்கலாம். ஹலோ சார், உங்கள் நேம் சொல்லுங்கள்.
சார், என் பேர் ஹாஜா கான். நான் பீட்டர்ஸ் ரோட், சென்னை ராயப்பேட்டை இருந்து வந்திருக்கேன்.
ஓ சரி.
எங்கள் மதருக்காக ட்ரீட்மெண்ட்டாக உங்ககிட்ட வந்திருந்தோம்.
சரி.
எங்கள் மதர் வந்து பெட் ரிட்டனாக இருந்தாங்க. நடக்க முடியாது, சாப்பிட்டா ஜீரணமாகாது.
ம்
எங்க எங்கேயும் ட்ரீட்மெண்ட் பண்ணோம், ஆனால் எந்த ஒரு யூஸும் இல்லை.
ம்
கடைசியாக நம்ம ஷிஃபா கிளினிக் தங்ககிட்ட வந்த பிறகு ரெண்டு மாதம் கண்டினியூவாக மருந்து எடுத்தாங்க.
ம் ம்
இப்போ அல்ஹம்துலில்லாஹ் நல்லா நடக்கிறாங்க, நல்லா சாப்பிட்றாங்க, நார்மலாக இருக்காங்க.
நார்மலாக
இப்போ எந்த ஒரு இப்போ சைடு எஃபெக்டும் இல்லை, எந்த ஒரு என்ன சொல்றது ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எப்படி ஃபர்ஸ்ட் இருந்தாங்களோ நோய்க்கு முன்னாடி இது போல இப்போ இருக்காங்க நல்லா.
அந்த மாதிரி இருக்கு. Very good. சரி, நம்ம மருந்து தவிர வேற ஏதாவது மருந்து சாப்பிட்டீங்களா?
இல்லை, எந்த ஒரு மருந்தும் எடுக்கல, எந்த ஒரு இதுவும் இதுவும் பண்ணல. உங்களோட மருந்து மட்டும் தான் எடுத்தோம்.
நம்ம மருந்து சாப்பிடும்போது ஏதாவது சைடு எஃபெக்ட் மாதிரி ஏதாவது இருந்துச்சா?
எந்த சைடு எஃபெக்டும் இல்லை சார்.
ஓகே, அதாவது நீங்கள் திருப்தியாக இருக்கீங்க. இப்போ உங்கள் அம்மா வந்து நடக்க முடியுது, பெட் ரிட்டர்ன் கிடையாது, எல்லாம் நார்மலாக இருக்கு.
ரொம்ப திருப்தியா இருக்கும். நார்மலா இருக்காங்க, அவங்களே எல்லா வேலையும் செஞ்சுக்கிறாங்க.
சரி, நீங்கள் ஏதாவது பப்ளிக்கு சொல்ல விரும்புறீங்களா?
ரொம்ப இதுன்னு சொன்னா இல்லை, யாருக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் கண்டிப்பா ஷிஃபா கிளினிக் வந்து ட்ரீட்மெண்ட் இருந்துன்னு சொன்னா ரொம்ப பிரயோஜனமாகும்.
ஓகே, இது சோஷியல் மீடியாவில் போடலாமா?
கண்டிப்பா போடலாம் sir.
Okay, thank you very much. Okay.